அனைவருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். முருகனினுடைய சூரசம்ஹாரத்தின் வரலாறை பத்தி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கனினுடைய அட்டகாசங்கள் எல்லை மீறி போறத பார்த்து அவனுடைய கொடுமைகளுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சிவன் முருகனை படைக்கிறாரு. தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை படைத்த சிவன் அந்த தீப்பொறிகளை கங்கை ஆற்றில் சேர்க்க வாயுவை படைக்கிறாரு. அவங்களும் அந்த நெருப்பு துண்டுகளை கங்கையில சேர்த்துக்கிறாங்க. கங்கையாறு அத சரவண பொய்கைக்கு எடுத்துட்டு போகுது. அந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில 6 குழந்தைகளா மாறுது. அத 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்குறாங்க. அந்த 6 குழந்தைகளையும் அன்னை பார்வதி ஒரு குழந்தையா மாத்துறாங்க. 6 முகங்களுடன் இருந்த அந்த குழந்தைக்கு murugan அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த சமயத்துல சூரபத்மன் அளவில்லாத கொடுமைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சூரபத்மனை வதம் செய்ய முடிவு செஞ்ச சிவன் முருகனை தன்னுடைய படைகளுக்கு தளபதியா நியமிக்கிறாரு. அன்னை பார்வதி தன்னுடைய சக்திய வேல்ல உருவேற்றி முருகனுக்கு ஆயுதமா கொடுக்கறாங்க. murugan வேலோடும் படையோடும் சூரபத்மனை அழிக்க புறப்படுறாரு. முதல்ல சிங்கமுகனையும் தாரகாசூரனையும் அழிக்கிறாரு. இறுதியில சூரபத்மனை அழிக்கிறாரு. தோல்வியை ஏற்காத சூரபத்மன் அந்த சமயத்துல ஒரு மரமா மாறிடுறான். murugan அந்த மரத்தை தன்னுடைய வேலை வச்சு ரெண்டா பிளக்கிறாரு. இறக்கக்கூடிய தருவாயில சூரபத்மன் தன்னுடைய உடலின் ஒரு பகுதிய மயிலாகவும் மற்றொரு பகுதிய சேவலாகவும் மாறி அது முருகனினுடைய வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறான். முருகனும் அப்படியே வரத்தை கொடுக்கிறாரு. இப்படி போர் நடந்த நாட்களை சஷ்டி விரத தினங்களா அனுஷ்டிக்கப்பட்டு murugan Sooran ஐ வதம் செஞ்ச நாளன்னைக்கு murugan கோவில்கள்ல பொம்மை அசுரனை அழிக்கக்கூடிய சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறுது. இப்படி சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செஞ்சதால தேவர்கள் துயரம் நீங்கி வாழ்ந்தாங்க. அதனால முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தக்கூடிய வகையில இந்திரன் தன்னுடைய மகளான தெய்வானைய திருமணம் செஞ்சு கொடுக்க விரும்பினாரு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்துல நடந்துச்சுங்க. அறுபடை வீடுகள்ல இரண்டாவது வீடான Thiruchendur murugan கோவில்ல ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற சூரசம்ஹார விழா வருஷா வருஷம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. அந்த நாள் அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் முருகனை தரிசனம் செய்யறாங்க. கந்த சஷ்டியில எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், விரதம் இருக்கிறதுல எத்தனை முறைகள் இருக்கு, விரதம் இருக்கிறதால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.